சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பராப்ஜோபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. லீலாதுங்கஸ்தனிகிரதிலே சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகா சித்தமத்யாபயந்தி சோத்திஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நமைரவிரம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் செல்லோ சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை ஆடி அருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்ன விதை என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் இருவராய் அம்பரமோடு துவங்கி விலகலந்தா உம்பர் கோமானே உறங்காதிருந்திராய் செம்பற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். நாலு பேர் சுப்பிரபாதம். நாயகனாய் நின்னா கோயில் காப்பான் வாசல் காப்பான் சுப்பிரபாதம். மாறு வேலை ஒழிஞ்சல் விட்டு சுப்பிரபாதமே ஆயிட்டு இருக்கு. இதான பிறகு நாலு பேர் கூடுற. யார் யார் நாலு பேர்? நந்தகோபன், எம்பெருமாட்டி ஆன யசோதாய், அப்புறம் நம்பி யாரு கண்ணன், அப்புறம் நம்பி மூத்தவரன் யார் வரு பலதேவன். இது எப்படி படுத்திருக்கான் அப்படின்னா, போற வாசலத்துக்குள்ளே கோயிலிட்டு வந்து கோயிலை காப்பான் வாசலை காப்பான் ரெண்டு பேரும் உள்ள விட்டான். நீ நேசைக்கிறவன் நீக்காதே அப்படின்னு கேட்கிற, அம்மான்னு கேட்கிற. சோ அவா சரி உள்ள போங்க ஆயுசு முதலை சொல்லிருக்கான் நென்னலே வாயினே வந்தான் சொன்னங்க போங்கோ உள்ளே விட்டான். உள்ள வந்த தட்சணம் நாலு கட்டு நாலு பேர் படுத்திருக்கான். முதல் நந்தகோபன், பக்கத்துல எம்பெருமாட்டி ஏழுவராய், அந்த பக்கத்துல கண்ணபிரான், அது பக்கத்தில் நம்பி மூத்த பிரானான பலதேவன். இது ஏன் இந்த ஆறுல படுத்திருக்கா அப்படின்னா, கண்ணனுக்கு காவல் நந்தகோபன். இவர் யாரு? நந்தகோபன் குமரன், நந்தலால், நந்து பாபா அப்படின்றான். நந்த அப்படின்னா நந்தகுமாரான் பேர் வைக்கிறான். இவரை கண்ணனை எப்போதும் காக்குவாரான். காக்குமியல்வினன் கண்ணபிரான் தான் இவர் காமன்னு காக்குவாரு. கண்ணபிரான் நம்ம எல்லாம் காத்தா. கண்ணபிரான் காக்கிறதுக்கு ஒரு தகப்பனார் நந்தன். இவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் உண்ணும் சோறு பிறகு நீர் தென்னும் வெற்றியெல்லாம் கண்ணன் நம்மாழ்வாருக்கு.
ஆரக்க போஷக போக்கிய பதார்த்தங்கள் எல்லாம் கண்ணனை. இவருக்கு அப்படி இல்லை, எல்லாம் கொடுக்குறவர், அவ எல்லாம் வாங்கிக்கிறவர். நம்மாழ்வார் எல்லாம் எனக்கு அவரே கண்ணன் அப்படி இருந்தார். இங்க என்ன சொல்றாருன்னா, அம்பரமே ஓஹோ துணி தானம் பண்றதுக்கு இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லணும். தண்ணீரே ஓஹோ தீர்த்தம் பானகம் கொடுக்கறதுக்கே இவர் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லை சோரே அரும் செய்யும், சோறு காத்தியம் ஜோஷ்யம் லேஹ்யம் பேயம் இவெல்லாம் சபரப்படுறதே இவர் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இவரை ஓ எக்ஸ்போர்ட்டர், என்ன எக்ஸ்போர்ட்டர்? அம்பரம் துணியே எக்ஸ்போர்ட் பண்றார், துணியிலேயே ஸ்பெஷலிஸ்ட். இல்ல இல்ல தண்ணீரே காத்திய பதார்த்தம் பேயம், இல்லை சோரே காத்தியம் அறம் செய்யும் தானம் பண்ணும்படியான எம்பெருமான் அப்படின்னு தானசூர கரணன் கரணன் இருந்தான். அந்த கரணனுக்கு அவருக்கே அதிகமான தானம் பண்ணுவர் யாரு? நந்தகோபாலா எழுந்திராய். இவர் யாரு? ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்த எம்பெருமான். ரெண்டு பேர் தோசப்பனார், ரெண்டு பேர் தாயார். இவருக்கு தேவிக்கு வசுதேவன் பிறப்பித்தவர். அப்புறம் தேவிக்கு புலம்பல் நேர கொண்டு பணந்தட்சிணம் அங்க கொண்டு விட்டுடுற நந்தபாபா. சரி, அவன் எப்பேர் பட்டவன் அப்படின்னா கண்ணனுக்கு காப்பு. கண்ணன் எழுதியிருக்க மட்டும் யசோதை எழுந்திருக்க மாட்டான், யசோதை எழுந்திருக்கிற மட்டும் கண்ணன் எழுந்திருக்க மாட்டான், கண்ணன் எழுந்திருக்கிற மட்டும் பிரம்மமூதி எழுதுகிறான். ஒத்தத்தால ரெண்டு நிலையில் ஒத்தால எழுப்பிட்டுகிறான். எதுக்காக அப்படின்னா பாவை கிளம்புக்கோ இவா பிரார்த்தனையை நிறைவேற்றணும். இப்ப யாருக்காக நோன்பு காத்திருக்கார்? ஆயர்களுக்காக, மழை வரத்துக்காக ஒன்று. இங்குதான் கண்ணனுடைய சரீரத்துக்காக பின்ன விட்டுண்டே இருக்கலே. அங்க ஊர்ல க்ஷாமம் வந்ததுனாலே இவாளை நோன்பு வருங்கோ மழைக்குன்னு சொல்லியிருக்கா. அந்த காரியம் இவ பண்ணிட்டு இருக்கா. ஆகையினாலே மொத்தத்தாலே எழுப்பிண்டுகிறா. ஃபர்ஸ்ட் ஐந்து ஸ்லோகத்தாலே பகவத் சுப்பிரபாதம், மேல் பத்து ஸ்லோகத்துக்குள்ளே பகவத் சுப்பிரபாதம், இங்கே அஞ்சு ஸ்லோ அஞ்சு பாசுரத்தாலே பரிவார சுப்பிரபாதம். பரிவாரம் பண்ணா கண்ணனுடைய பரிவாரம், கண்ணனுக்கு ஒரு கோவில். யாருடைய கோவில் அது? நாயகனாய் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே நந்தகோபனால் நிர்மிக்கப்பட்ட ஒரு கோயில் கண்ணனுக்காக. இந்த கோயில் காப்பான், வாசல் காப்பான், பெர்மிஷன் வாங்கி உள்ள வந்திருக்கா. இப்போ உள்ள பாரு, நாலு பேர் நாலு கட்டில் படுத்திருக்கா. ஒருத்தர் நந்தகோபால எழுந்திராய். நந்தகோபால் எப்பேர் பெற்றவர்? வள்ளல், ஔதாரியத்துடன் தானம் பண்றதுக்கு இருந்தார். ஏது?
உண்ணும் சோறு பிறகு நீர் என்னும் வெத்தலை தாரக போஷக போக்கியங்கள் எல்லாம் தானம் பண்றதுக்கு இட்டு பிரிந்தவரோ என்றபடி இருந்தாராம். நந்தகோபன் வள்ளல் தான். வள்ளல் அப்படின்னா ஔதாரியம், குருக்கிருத்திகே இருந்தாரோ. சரி, ரெண்டாவது பிரார்த்தனை, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே பள்ளிக்கொம்பு போல இருந்தாளாம் யசோதை பிராட்டி. அந்த பிராட்டிக்கு கொம்பனார்க்கெல்லாம் அப்படி பெஞ்சுக்கு போய் இருந்தவருக்கெல்லாம் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருந்தாராம். கொழுந்தே, கொழுந்துன்னா வேர், கெட்ட வேர்ல சூழித்துன்னா செடிய உணர்ந்து போயிடுது. அந்த மாதிரி எல்லாருக்கும் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து மாதிரி இருந்தவள் வேறு போல. அப்பேற்பட்ட பிராட்டி யாரு இவர்? எம்பெருமாட்டி யசோதா. அவர் என்ன கொலுவிளக்கே, நந்தகோபுரத்துக்கு விளக்குவார்கள். தாய், தாய் யாரு? பிரியபரே. தகப்பன் யாரு? ஹிதபரன். ஹிதம் வந்து ஃபியூச்சர் பத்தி யோசனை பண்றவன் ஹிதம். யார் அவன்? நந்தகோபன். இந்த தாய் கண்ணனுடைய பிரியத்தை பார்க்கிறாள், நந்தகோபன் ஹிதத்தை பார்க்கிறாள் பார்க்கிறான். ஆகையினாலே தாயே நீ தான் கண்ணனுடைய இவர் ஏன் சென்டர்ல படுத்திருக்கா அப்படின்னா வால்லபியத்தாலும் வாத்சல்யத்தாலும் அப்படின்னு வியாக்கியானம் பண்ற. வால்லபியத் வல்லபன் நந்தகோபன், வாத்சல்யன் குழந்தை. ஸோ ஒரு பக்கத்திலே இவர் வல்லவன், இன்னொரு பக்கம் வாத்சல்ய குழந்தை. யாரு? கண்டுகிறன். எத்தனை வயசானாலும் அவன் குழந்தைய. இப்போ என்னன்னா இந்த ஆயர் சிறுமி எதுக்காக வந்திருக்கா? கண்ணனை கூட்டுண்டு போறதுக்கு வந்திருக்கான். இப்ப கண்ணனுக்கு வயசாயிருக்கு, ஆனா அவன் எப்படி இருக்கான்? ஒரே மாதிரி இருக்கான். ஏன் நித்திய சூரியன் ஒரே மாதிரி இருக்குவான், ஒரே ஆகையால் அப்படி பெருமாள் அப்படி இருக்க ஆகையால் இவள் கைவிட மாட்டாள் தாயானவள். சரி, அவர் எழுந்தார், இவர் எழுந்தார். தாய் தந்தை யாரு? வள்ளலான அவர் தொல்வெளுக்கான தாய் எம்பெருமாட்டி, எம்பெருமான் புல்லிங்கம், எம்பெருமாட்டி ஸ்திரீலிங்கம், எம்பெருமான் அத்தியக்ஷன். எனக்கு பெருமை திறவன் யார்? கண்ணனுக்கு பெருமை திறவன், கண்ணனுக்கு எம்பெருமான், கண்ணன் எம்பெருமான் எம்மான். சரி, அந்த எம்பெருமான் அவர், எம்பெருமாட்டி இந்த மங்கர் யாரு?
யசோதை. எம்பெருமாட்டி யசோதாய் எழுந்திராய். எம்பெருமாட்டிக்கு மூணு அட்ஜெக்டிவ்ஸ். ஏது ஏது? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே ஒண்ணு, திருவிளைக்கே ரெண்டு, எம்பெருமாட்டி மூணு. அறிவுராய் நீயும் எழுந்திருக்க வேணும். எப்படி? உத்திஷ்டா நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்யகம் என்று விஸ்வாமித்திரர் ராமரை எழுப்பினா போலே உத்திஷ்டா அறிவுராய், உத்திஷ்டா எழுந்திராய். சரி, அப்புறம் மூணாவது தான் கண்ணன் வரான். அம்பரமோடு ஓங்கி விலகலந்தா உம்பரகோமானே விளங்காதிருந்திராய். ஓங்கி விலகலந்த உத்தமன் வாமனாவதாரம். அம்பரமூடறுத்து ஓங்கி விலகலந்த உம்பரகோமான் வாமனாவதாரம். அப்பேற்பட்ட எம்பெருமானே விளங்காது எழுந்திராய். தூங்காதே தம்பி தூங்காதே எழுந்திராய். இது எந்த வாமனாவதாரத்துக்கு கொண்டவரா அப்படின்னா, வாமனாவதாரத்துக்கு கிருஷ்ணாவதாரத்துக்கும் ரொம்ப சாமியம் இருக்காங்க நிறையா. மூ இந்த திருவாய் இந்த திருப்பாவை மூணு பாசுரத்துல ஓ இந்த வாமனாவதாரம் ஓங்கியவர் அடைந்தவர் தான். அப்புறம் இங்கே ஊடகத்து ஓங்கி விலகலந்த உம்பரகோமான். ஒரு சத்திரி இருக்கு, அந்த சத்திரிக்கு ஒரு நுனி இருக்கு. இப்படி மேல என்ன மேலே இருந்து போயிடும், ஓட்டை பண்ணிட்டு போயிடும் ஆகாசத்து. அந்த மாதிரி இங்க என்ன நேர கால் மேலே போச்சு. யாரது? திருவிக்கிரமனை கால். இவர் யாரு? வஞ்சகன். இந்த உலகடந்த சுவாமி வஞ்சகன். மாலி மூவடி மூவடி கேட்டு கால மேலே போச்சு. எப்படி போச்சு? ஊடறுத்து, அம்பரம் ஊடறுத்து. அம்பரம் ஒரு பெரிய பிளேட், ஆகாசம். இப்படி கொடைய மேல போய் குத்துருவான். குத்தி என்னாச்சு? ஓட்டை, ஆகாசம் ஓட்டை, ஓட்டையில கால் மேலே போயிட்டு என்னடா இந்த லோகத்து மேல் லோகத்து வந்துதானே அப்படின்னு திருவள்ளி இருக்கிறான் பிரம்மா. பிரம்மா அம்பரமூடர் தோங்கி விலகலந்த உம்பர கோமானே எழுந்திராய். ஊடறுத்து அப்படின்னு உள்ள போய் ஆகாசத்து குத்தி அது ஓட்டை ஆயிட்டு மேல போயிடுதான். அம்பரமூடறுத்து ஓட்டை பண்ணி என்ன பண்ண? உம்பர கோமானே விரங்கா எழுந்திராய்.
சரி, அப்பேற்பட்ட சுவாமியே வாமனாவதாரம் பண்ணி திருவிக்கிரமாமனாய் வந்து ஆகாசத்து ஊடறுத்து எம்பெருமானே கண்ணன் உறங்காது இருக்கிறாய் பிரார்த்தனை பண்றார். தசாவதாரமும் கண்ணனே, பர வியூக விபவ அந்தர்யாமி அச்சாவதாரங்களை கண்ணன் ரெப்ரசன்ட் வச்சுருக்கான். ஸோ கண்ணன் யாரு? இவாளுக்கு கண்ணன் என்ன பெருந்தெய்வம் படி ஏதா பொய்களுரை போனப்படி இருந்ததா? காரணம் என்ன? கிட்டவர்கள் இல்லையே. ஆகிய உம்பரகோமானே உறங்காது இருக்கிறாய். சோ கண்ணன் எழுப்பியாச்சு. அப்புறம் என்ன பண்றார்? ஓஹோ, புருஷகார வைபவஞ்ச சாதனஸ்ய கௌரவம். இவர் என்ன எழுது? ராமானுஜர். ராமன் எழுப்பியாச்சு, ராமானுஜன் எழுதணும். இந்த அவதாரத்துக்குள்ளே இவரே ராமன், பரராமரே ராமானுஜர், கிருஷ்ணானுஜரே பதராமனே ராமானுஜர், கிருஷ்ணானுஜர் எம்பெருமானுக்கு ஸோ அவருடைய புருஷகாரமாகணும் அப்படின்னு செம்பற்கடல் செல்வா வரதேவா. ராமர் இந்த பலராமர் சோப்பா இருப்பாராம், வெளுப்பா இருப்பார், சிவப்பு வெளுப்பு கலந்தவர். கண்ணன் கிருஷ் கருப்பா இருப்பானாம். அவர் திருவடி சொல் பிடிக்கிறார். ஏன்னா புருஷகாரத்துக்கா செம்பொன் கடலடி செல்வா பரதேவா. இவருக்கு என்ன செல்வன்? கைங்கரியம். அங்கே ராமாவதாரத்துக்குள்ளே தம்பியாய் கைங்கரியம் பண்ணார், இங்கே அண்ணாவாய் கைங்கரியம் பண்ணார். ஆதிசேஷனாய் ஆதிசேஷ அவதாரம் முதல் பலபத்ர திருத்தீயஸ்து அப்படின்னு ஆதிசேஷன் முதல் அவதாரம், ராமானுஜர் இரண்டாவது அவதாரம், லக்ஷ்மணன் இளைய பெருமாள் மூணாவது பலராம அவதாரம் துவாபரயுகத்துக்குள்ளே செம்பற்கரு கலவு கச்சித் பவிஷ்யத்தை படி ராமானுஜர் நம்ம ராமானுஜாச்சாரியன் நாலாவது கலியா இந்த ராமானுஜர் அவதாரம் கலியுகத்துல. ஆகிய துவாபரயுகத்துக்குள்ளே இவர் பலபத்திரே ராமானுஜர். இவர் என்ன பண்ணார்? செம்பற்கடலடி, அவர் திருவடி செம்பொன் போல் இருந்தார். இது எப்படி சொல்றா அப்படின்னா, பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி விடுது பெண் பெண்ணில் பல துண்டு அவர்கள் பாசத்துக்குள்ளே உண்டாமத்தன்பு செய்து என் நாவிசே ரம்மானுக்கு அந்தாம் வாழ்மொழி செங்காடி நூறாறுமலா செந்தாமரை தரங்கன் செங்கனிவாய் செங்கபலம் செந்தாமரை அடிக்கல். இங்கு வருது செம்பற்கடலை செல்வாமரதேவா. எல்லாம் செம்பன் கிருஷ்ண சம்பந்தம் பட்டவர்கள் எல்லாம் செம்பற்கடலை செல்வா பேரு விட்ட செல்வத்தை உடையவனே சுவாமி பரதேவா. செல்வா சம்பத்தை உடையவன், எப்பேற்பட்ட சம்பத்து? செம்பற்கடலுடையவன் பலதேவனானவன் நீயும் உன் தம்பியும் உம்பியும், உம்பின்னு உன் தம்பி, அம்பின்னு அவன் தம்பி, எந்தைன்னு என் தந்தை, மத்திய ரக்ஷன் எழுதும். உம்பியும் உன் தம்பியும் நீயும் பலராமனான நீயும் உறங்கேல் தூக்க வேண்டாம். புத்திஷ்டா நரசார்த்தூலா. எனக்கு சுப்பிரபாதம் தான். சுப்பிரபாதம் என்றால் என்ன? திருப்பள்ளி எழுச்சி. திரு எம்பெருமான், சிரேஷ்டமான எம்பெருமான், திருவோடு எம்பெருமான், பள்ளி படிக்கையில இருந்து எழுச்சி எழுதுறது. இது இவன் நாலு பேர் எழுதுறபடியான திருப்பள்ளி எழுச்சி அல்ல, திருப்பாவையே திருப்பள்ளி எழுச்சி. அதுக்கோசரம் பெரிய பெருமாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி எழுதி அப்புறம்தான் திருப்பாவை சேவிக்கிறோம் எழுதுறதுக்காகவே. அதுக்கு எர்லி மார்னிங் யுவா எழுந்ததோ அவளை எல்லாம் எழுதி திருவாராதனம் பண்றதுக்காக ஆண்டாள் திருவாராதனம். செம்பற்களி செல்வாவர தேவா உம்பியும் நீயும் உறங்கேல் இப்படி நாலு பேர் எழுதுகிறா. அஸ்மின் ரதமாரம்பம் விஜயவத்திமாம் லட்சுமி வந்தே குருபரம்பராம்.